ஓம் எம்பெருமான் திருவடிகளே சரணம். Thiruppavai முதல் பாடல். மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரடியீர் சீர்மல்கும் ஆய்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். என்னுடைய அருமையான தோழியர்களே, மதி நிறைந்த சந்திரன் என்ற ஒரு பொருளுண்டு, அறிவு சிந்தனை என்கின்ற இன்னொரு பொருளும் உண்டு. சந்திரன் போன்ற குளிர்ச்சியும் சிந்தனையில் என்றும் நமது எம்பெருமானுடைய நாமத்தை நிறையவும் கொண்ட மார்கழி மாதத்தில் உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக்கக்கூடிய அந்த நீராடல் செய்து நமது பாவை நோன்புக்கு நாம் செல்ல ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கு போலாமா? சிந்தனையிலும் செயலிலும் தாட் வேர்ட் டீட் என்ற எல்லாவற்றிலுமே நேர்மையுடைய நூல் பிடித்தால் போல் என்று சொல்வார்கள். அதுபோல மிகுந்த நேர்மையுடைய என்னுடைய தோழியர்களே, நேரடியீர் சிறப்பு மிகுந்த ஆயர்பாடியாகிய இந்த கோகுலத்தில் இருக்கக்கூடிய செல்வச் சிறுமியர்களே, சாதாரண செல்வம் இல்ல, அந்த பகவானுடைய அருள், அருள் தரும் மெஷினாகிய அந்த கண்ணனுடைய மிஷினுக்கு ஏடிஎம் கார்டை வைத்துக்கொண்டு அருளை என்றும் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சிறு குழந்தைகளே, சிமிய சிறுமியர்களே, கூர்மையான வேலால் நமது ஆயர்பாடியை, ஆ நிறைகளை, ஆடு மாடுகளையும் மக்களையும் காக்கக்கூடிய கொடுந்தொழில், கொடுமையான தொழில் என்று சொல் என்று நினைக்க வேண்டாம். அதை கொண்டு காக்கும் தொழில், அதை செய்யக்கூடிய அந்த நந்தகோபராகிய ராஜாவுடைய குமாரன், மேலும் அழகான கண்களையுடைய யசோதை தாயாருடைய சிங்கக்குட்டி போன்ற அந்த கண்ணனை, கருத்த மேனியை, கருத்த உடல், சிவந்த கண்கள், சூரியனைப் போல ஒரு பிரகாசமும் சந்திரனைப் போல கண்களை கூசாத ஒரு ஆஸ்பெக்ட், கதிர் மதி இரண்டும் உடைய முகமுடைய நாராயணனுடைய அவதாரமாகிய ஸ்ரீகிருஷ்ணரை, கண்ணனை நாம் வணங்கப் போகலாம். அவனை வணங்கினால் நமக்கு என்ன கிடைக்கும்? பறை தருவான். பறை என்பதற்கு அகோபிலமடம் நாற்பத்தி நான்காவது பட்டம் அழகிய சிறங்கர் என்று மக்களால் அழைக்கப்படுவதற்குரிய பொருள் புருஷார்த்தம். கோவிலில் சங்கல்பம் செய்யும் பொழுது நாம் தர்ம காம மோட்ச பலவித புருஷார்த்தம், அந்த அறம் இன்பம் வீடு என்கின்ற இந்த பல வகையான பறைகளை நமக்கு தருவான், அருள் தருவான், கேட்டவற்றை கொடுப்பான். அப்பேற்பட்ட அந்த நாராயணனுடைய அருள் கிடைக்கும். அதற்கு பாவை நோன்பு நோக்க வாருங்கள் என்று இந்த முதல் பாடலிலே ஆண்டாள் பிராட்டியார் அழைக்கின்றார்.